நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிளேயர், இப்போ கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற ஒரு பிளேயர். நான் ரொம்ப டீட்டெயில் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். ஒரு லெஃப்ட் ஹேண்டர், அவரே கூட இந்த ஸ்குவாட்ல இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அவர் வந்து சூப்பராக போலிங் போடுவார். ஆனால் போலிங் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேங்கிறார். ஏன்னா நான் போலிங் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த ஃபிஃப்த் பொசிஷனுக்கு என்ன வச்சிருவாங்க, அப்போ என்னால் ஓப்பனிங் ஆட முடியாது, நான் ஓப்பனராகவே வந்துட்டு போகிறேன்றாலாம். ரோஹித் சர்மாவோட எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. Left handers will dominate this World Cup. Left handers வந்து அன்ஆர்த்தடாக்ஸ்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில். அந்த அன்ஆர்த்தடாக்ஸுக்கு தான் நிறைய பதில்கள் கிடையாது போலர்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அதுவும் இந்த வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸும் கிட்டத்தட்ட செத்து போன ட்ராக்கு. எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, சிராஜ் அவரை வந்து டி டுவெண்ட்டியில் யூஸ் பண்ணி லிமிடெட் ஓவர்ஸில் அதிகமாக யூஸ் பண்ணி அவரோட ஃபார்மை நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவர் பாருங்க, இந்த வேர்ல்டு கப் ஃபைனல் எடுத்துட்டு போய் இருபதாவது ஓவர் கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ சிராஜை இன்க்ளூட் பண்ணியிருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். டீம் ஸ்டார்ட் படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு நம்ம எட்டே கொடுக்கலாம். ஸ்டார்ட் நல்லா தான் இருக்குது. பட் டீம் பிக்கு, அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆட்டிடியூட், நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேர்ல்டு கப் ஜெயிக்கணும்னா நம்பர்ஸ் மட்டும் பத்தாது, ஆட்டிடியூட் வேணும். அந்த ஆட்டிடியூட் படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழு கொடுக்குறதே பெரிய விஷயம். பாண்டியாக்கு அந்த செகண்ட் டவுனுக்கான அபிலிட்டி இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் I would prefer, நல்ல சுச்சுவேஷன்ல இருக்கோமா, ஐ மீன் கோலி இருக்காரா பிரிங் ஆன் பந்த், இல்லையா bring on Jadeja for that second down. Travis Head ப்ராப்பரான ஒரு ஸ்பின் டெலிவரி இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் the லென்த்துக்கும் முன்னாடி பிச் பண்ணி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டால் டிராவிஸ் ஹெட் காலி அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி கடந்த ரெண்டு மேட்ச் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல out. K L Rahul is always better than Sanju Samson with his experience in World Cup also. ஆனால் சஞ்சு சாம்சனுக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, அப்சல்யூட்லி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஐபிஎல்ல அவர் ட்ராக் பண்ணுவார். ஃபாஸ்ட் போலிங்கில் எனக்கு வந்து சந்தீப் சர்மாவை எடுக்காதது மிகப்பெரிய disappointment. Excellent bowler, is not just a deck and a yorker bowler. அவர் வந்து டெக்கில் போட்டு ஒரு லென்த்தி டெலிவரி கரெக்டாக போடுற ஒரு bowler மட்டும் கிடையாது. சில நேரங்களில் ஷார்ட் பிச்சும் ரொம்ப அழகாக போடுறாரு, சில நேரங்களில் ப பவுன்சர் சூப்பராக போடுறாரு.
T twenty world cup team அறிவிச்சிருக்காங்க. பத்துக்கு ஃபஸ்ட்டு எவ்வளோ கொடுப்பீங்க?
இல்லைங்க, சி அதான் சொல்கிறேனே, டீம் ஸ்டார்ட் படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு நம்ம எட்டே கொடுக்கலாம். ஸ்டார்ட் நல்லா தான் இருக்குது. பட் டீம் பிக்கு, அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆட்டிடியூட், நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேர்ல்டு கப் ஜெயிக்கணும்னா நம்பர்ஸ் மட்டும் பத்தாது, ஆட்டிடியூட் வேணும். அந்த ஆட்டிடியூட் படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழு கொடுக்குறதே பெரிய விஷயம். ஏன்னா ஸ்கை ஸ்கை நல்ல பிளேயர் தான். சரி, ஆனால் அகைன் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா டி டுவெண்ட்டியில் ஒரு எக்ஸலன்ட் பிளேயர். போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில், twenty twenty T twenty world கப்பில் almost man of the series அளவுக்கு சூப்பராக ஆடினார். ஆனால் ஃபிஃப்டி ஓவரில் அவர் செம்மையாக சொதப்பினார். ஸோ அந்த ஃபார்ம். ரெண்டாவது அவர் ஆனா ஊனா சும்மாவே இந்த லெக் சைடில் போய் அடிக்கிறது, இந்த இதில் இப்போ என்ன சொல்கிறது, அந்த லெக் லெக் சைடு அந்த டவுன் the இதில் அடிக்கிறது வந்து அவர் சும்மா சும்மா அது பண்ணிகிட்டே இருக்காரு. அப்படி இல்லாமல் ஃபைன் லெக்கில் அந்த ஷாட்டு, அப்படி இல்லாமல் ஆஃப் சைடையும் அவர் யூட்டிலைஸ் பண்ணாருன்னா as good as what K L Rahul does, as good as uh, இவர் கெய்க்வாட் டஸ். கெய்க்வாடோட ஷாட்ஸ்லாம் மேக்ஸிமம் ஆஃப் சைட் தான். ஸோ அவரும் அதே பேஸ்ல தான் விளையாடுறாரு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஆஃப் சைடில் அடிச்சார்னா ஸ்கை is advantage. But அப்படி இல்லாமல் எல்லா பாலையும் நான் லெக்லேயே அடிப்பேன்னாருனா is a disadvantage. ரெண்டாவது, பாண்டியா ஏன் டீம்ல எடுத்தாங்க? Pandya is prone to injury. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ கொஞ்சம் ஆட்டிடியூட்ல டவுனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்காக அவர் எடுக்க வேணாம்னு நான் சொல்ல. Do I prefer I P L or Indian team அப்படின்னா இந்தியன் டீம்னு சொல்றவங்கள தான் இருக்கணும். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் I was a fan of him. எவ்வளவோ டோர்னமெண்ட்ல, எவ்வளவோ டி டுவெண்ட்டிஸ்ல ஆஸ்திரேலியா பிச்சில் விளையாடும் போதே இனிமேல் இந்த மேட்ச் அவ்வளோதான்ப்பா அப்படின்னு நினைச்ச நேரத்தில் கடைசி ரெண்டு ஓவரில் முப்பது ரன் இருபத்தெட்டு ரன்லாம் அடிச்சு வெளுத்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. பட் அவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்கிற ஆள் is he dedicated to Indian team? எனக்கு அதில் ஒரு பெரிய டவுட் இருக்கு. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது சஞ்சு சாம்சன். கண்டிப்பாக ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க. ஆனால் நீங்கள் ரெக்கார்ட் எடுத்து பாருங்க, ஐபிஎல்லே இந்த சீசன் அவர் செவன்ட்டி ப்ளஸ் வச்சிருக்கலாம். பட் அவரோட ஆவரேஜ் தேர்ட்டி தான். Consistency is a biggest question. And ஆவரேஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் அதை வச்சு நம்ம சொல்லலாம், இன்னொரு வகையில் அதை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் பத்து ரன்ல குரூஷியல் மேட்ச் அவுட் ஆயிட்டு நாலாவது மேட்ச் ஒரு சுமாரான டீம் கிட்ட எழுபது அடிச்சாலும் ஆவரேஜ் ஏறும், சரிங்களா? ஆனா இவர் வந்து அடிச்சா சம முப்பது பால்ல எழுபது, நாற்பது பால்ல எண்பது அப்படிலாம் அடிச்சிருக்காரு. ஆனா இந்தியன் ஜெர்சியில இவர் ரிலையபிளா இருந்திருக்காரா அப்படின்னா இல்லவே இல்லை. வந்தோடனே அடிக்க ஆரம்பிச்சு பத்து ரன்னுக்குள்ள பதினஞ்சு ரன்னுக்குள்ள இருபது ரன்னுக்குள்ள நிறைய அவுட் ஆயிருக்காரு. ஸோ சஞ்சு சாம்சனோட பிக் அகைன் is the question.
இல்லை, இங்கேயும் Sanju Samson வந்து ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பராக தான் கொண்டு போறான்னு தெரியல. ஏன்னா ரோஹித் சர்மா எப்பயுமே வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டரை ப்ரிஃபர் பண்ணுவார். ரிஷப் பண்ட் டீம்ல இருக்காரு. அதுவும் இந்த ஐபிஎல்ல கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ரிஷப் பண்ட். டி டுவெண்ட்டியில் ரிஷப் பண்டோட பெர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும் பட் இப்போ ஒரு நியூ ரிஷப் பண்டா வந்திருக்காரு, நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்காருல.
இல்லைங்க, அவர் மேல எனக்கு ஒரு ரிலையபிலிட்டியே இருக்கு,
ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் ரிஷப் பண்டா தானே இருப்பாரு.
எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா அந்த ஃபிஃப்டீன்ல அவங்க கொடுத்துருக்கிற ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பேட்ஸ்மேனா யூஸ் பண்ணுவாரோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. பட் ஹேவிங் செட் that, ஒரு பக்கம் பாண்டியா இருக்காரு, ஒரு பக்கம் ஸ்கை இருக்காரு, ஒரு பக்கம் இவர் இருக்காரு. அப்ப யாரை கொண்டாரு?
சிவம் துபே வேற.
சிவம் துபே இருக்காரு.
ஆ
சிவம் துபே ஒரு போலிங் ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அவரை பேக்கப்பா வைப்பாங்க. அவர் வந்து ஃபிஃப்டீன்ல ஒரு பேக்கப்பா வைப்பாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியாக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டரா சிவம் துபே யூஸ் பண்ணுவாங்க.
இல்லை, நான் இப்போ நம்பர் ஃபோர் வந்து இப்போ விராட்டும் ரோஹித்தும் ஓப்பனிங் ஆடினா நம்பர் ஃபோர் கூட தூபே ஆட வைக்கலாம்ல. நம்பர் த்ரீ
இல்லைங்க, நம்பர் ஃபோர் எனக்கு தெரிஞ்சு அதான் சொல்றேனே, ஸ்கை இருக்காரு. அப்ப அவர் எங்க போடுவீங்க?
ஸ்கையை நம்பர் த்ரீ ஆட
ஸ்கை இருந்து செகண்ட் டவுனா வருதுன்றது வந்து டவுட் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச, இது என்னோட செஷன் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டவுனா நாம கண்டிப்பா வந்து ஜடேஜாவை ஒரு ரிசர்வா வைக்கணும். எப்படி வைக்கணும்? டீம்ல இருப்பார் அவர் எப்படி இருந்தாலும். ஏன் வைக்கணும்னு நான் சொல்றேன் பாருங்க. அடிக்கிறதுக்கு we have lot of hitters. Jaiswal is hitter, Rohit Sharma is hitter, அப்புறம் டவுன் the order கண்டிப்பா இவர் ரிங்கு சிங், அஃப்கோர்ஸ் ரிங்கு சிங் வந்து சிக்ஸ்டீன் மேலே போயிட்டாரு.
பாண்டியா
பட் பாண்டியா இருக்காரு, ஸ்கை இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஆங்கரிங் இன்னிங்ஸ் ஆட கோலி மட்டும்தான் இருக்காரு. அண்ட் கோலி பலமுறை நம்ம பேசிட்டோம், ஆங்கர் மட்டும் கிடையாது, is a hitter. பாக்கி போன வேர்ல்டு கப்ல, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அடிச்ச அந்த ரெண்டு சிக்ஸஸ் ஆச்சு. ஆனா அவர் ஆங்கரிங் இன்னிங்ஸ் ஆடுறதை நம்பி தான் மற்ற பிளேயர்ஸ் ஆடுறதெல்லாம் இருக்கு. நீங்க என்னதான் இருபது ஓவர்னாலும் பத்து விக்கெட் ஆடணும், சரிங்களா? எல்லாருமே அவுட் ஆயிட்டேன், ஒருத்தர் மட்டும் நிக்கிறான்னா இருபது ஓவர் ஆட முடியாது. ஸோ எனக்கு என்னன்னா ஒருவேளை கோலி விக்கெட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப நாம அந்த ஆங்கர் இன்னிங்ஸை ஜடேஜா கொடுக்கலாம். ஏன்னா ஜடேஜாவோட பேட்டிங் லிமிடெட் ஓவர்ஸ்ல ரொம்ப சுமார் ஆயிடுச்சு. இப்போ அவர் டெஸ்ட்ல கலக்குறாரு. இதே ரோஹித் சர்மா ஜடேஜா டெஸ்ட்ல சூப்பரா பார்ட்னர்ஷிப் போட்டு செஞ்சுரி அடிச்சாங்க. ஸோ எனக்கு என்னன்னா ஜடேஜாவை செகண்ட் டவுனா இறக்கணும். அப்ப நீங்க பாருங்க, Jaiswal is wonderful opener. இவர் அதுவும் ஜெய்ஸ்வாலும் வந்து காட்டு முட்டுன்னு சுத்துற ஆள் கிடையாது, பால் பார்த்து நல்ல ஷாட்ஸ் அடிக்கக்கூடிய ஆள் தான். So is reliable. So Jaiswal, Rohit Sharma one டவுன்ல வந்து கோலி, செகண்ட் டவுன்ல I think they will try to bring in Sky or Pandya. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேருமே டீம்ல இருக்கிற பட்சத்துல சஞ்சு சாம்சனுக்கு அங்கே இடம் கிடையாது. ஆனா எனக்கு என்னன்னா ஒருவேளை கோலி அவுட் ஆயிட்டாருன்னா அந்த செகண்ட் டவுன்ல ஜடேஜா உள்ள வரணும். இல்ல இவங்க அக்சர் பட்டேல் வேற வச்சிருக்காங்க, ஸோ அவரு யூஸ் பண்ண போறாங்களா? என்ன கேட்டா செகண்ட் டவுனுக்கு பந்து கரெக்டான ஆள், if not Jadeja. நான் என்ன சொல்றேன் நல்லா கேளுங்க. இப்போ கோலி அவுட் ஆயிட்டாருன்னா ஜடேஜா உள்ள இருக்கணும் செகண்ட் டவுனா. இல்ல கோலி நிக்கிறாரு, இன்னொரு ரெண்டு பேட்ஸ்மேன் ஜெய்ஸ்வாலும் ரோஹித் தான் அவுட் ஆயிட்டாங்கன்னா அப்ப பந்தை இறக்கலாம். ஸோ செகண்ட் டவுனுக்கு எனக்கு தெரிஞ்ச ஐடியல் ஆப்ஷன் பந்தா தான் இருப்பார், more than Pandya, more than Sky. And again it depends on how many overs are pending. Sixteen ஓவர்ஸ்ல இருக்கும்போது டெஃபினட்டா கண்ண முன்னு ஸ்கையோ இல்லைனா நீங்க பாண்டியாவே இறக்க போறீங்க.
இல்ல பாண்டியா வந்து ஜிடிக்கு மட்டும்தான் அந்த ஆங்கரிங் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஜிடிக்கு மட்டும் தான் ஒன் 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 வந்து லைக் அப்படி ப்ளே பண்ணார். பட் இந்தியாவுக்கு வந்து அவர் ஒரு ஃபினிஷரா தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, நீங்க இந்தியாவோட டீம் அவர் கேப்டன்சி பண்ணும்போது ஆர்வத்துல பலமுறை ரெண்டாவது வந்து சொல்லிட்டாங்க.
பட் அவர் கேப்டன் இல்லைல்ல, இப்ப ரோஹித் சர்மா
இப்போ அவருக்கு அது வரைக்கும் சந்தோஷம், அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ அதுக்கு தான் நான் இந்த பூவிங்லாம் பண்ணாதீங்க. இப்போ ரெண்டு பேர் கேப்டன் வைஸ் கேப்டன் விளையாட போறாங்க. நம்ம எங்க இந்த பூ பண்ணவங்களா எங்க ஃபேஸை கொண்டு போய் எங்க வச்சுக்க போறீங்க?
கர்மா is
So it is it is not a good idea to boo Indian players in front of other players. But again coming here, இப்போ அவர் கேப்டன் இல்லைங்கிறனால அந்த ஃபினிஷிங் அவர் வருவார். நானும் அதனால தான் பார்த்தீங்கன்னா யாரை கொண்டு வரணும்னு நான் சொன்னேன். பட் ஸ்கை செகண்ட் டவுனா என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அகைன் அவர் ஒரு லாங் இன்னிங்ஸ் விளையாடுவாரா அப்படின்னா ஒரு மேட்ச் விளையாடிருக்காரு வேர்ல்டு கப்ல. ஆனால் எல்லா மேட்சும் அவர் அப்படி ஆடுவாரான்னா I really doubt for. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த லாங் இன்னிங்ஸை விளையாடுற எபிலிட்டி கோலியோட சேர்ந்து பாண்டியா தான் பண்ணார் அகைன்ஸ்ட் பாகிஸ்தான், சரிங்களா? ஸோ பாண்டியாக்கு அந்த செகண்ட் டவுனுக்கான அபிலிட்டி இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் I would prefer நல்ல சுச்சுவேஷன்ல இருக்கோமா, ஐ மீன் கோலி இருக்காரா பிரிங் ஆன் பந்த், இல்லையா bring on Jadeja for that second down. இல்ல பதினஞ்சு ஓவர் நம்ம ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து பதினஞ்சு ஓவர் ஆடிட்டோம்னா அப்ப நீங்க பாண்டியாவோ இல்லைன்னா ஸ்கை.
நம்ம ரொம்ப நாளா வந்து வேர்ல்டு கப்லேயே வந்து ஒரு நல்ல யுவராஜ் மாதிரி ஒரு பிளேயர், கௌதம் கம்பீர் மாதிரி ஒரு பிளேயர் வந்து மிஸ் பண்றோம் அப்படி சொன்னப்ப லைக் தூபே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டா தெரியுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஸ்பின் போட்டால் தான் அடிக்கிறாரு, ஃபாஸ்ட் பவுன்ஸ் போட்டால் அடிக்க மாட்டார் சொன்னாரு. பட் அதையும் அடிச்சு காமிச்சாரு. இப்போ ஒயிட்ல போட்டால் அடிக்க மாட்டார் சொன்னார், இப்போ ஒயிடையும் அடிச்சு காமிச்சார். ஒரு நல்ல பொட்டன்ஷியல் உள்ள பிளேயரை நம்ம ஆட வைக்கலாம்ல.
சி அப்சல்யூட்லி நான் நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். ஏன்னா சி இப்போவும் வந்து ஃபாஸ்ட் பாலர்ஸ் அவர் நல்லா அடிச்சாலும் ஸ்பின்னுக்கான ஒரு மாஸ்டர் பிளேயர் அவர். இப்போ நான் வந்து இன்னும் சேனல் சொல்லியிருந்தேன் என்னோட பெஸ்ட் லெவன் என்ன அப்படின்னு, ஏழு லெஃப்ட் ஹேண்டர் போட்டிருந்தேன் பெஸ்ட் லெவனில், மூணு ஸ்பின்னர்ஸ் போட்டிருந்தேன். ஸோ என்னுடைய லெவன் பிக்ல தூபே இருப்பாருங்க, ஏன்னா is a wonderful hitter. But இந்த பக்கம் ரிங்கு சிங், இந்த பக்கம் தூபேவா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரிங்கு சிங் சிக்ஸ்டீன் பிளஸ் போயிட்டாரு. ஏன்னா வந்து ரிங்கு சிங் தான் கால் பண்ணேன். அதே மாதிரி இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்க தூபேவை வெறும் ஒரு டவுன் the order பேட்ஸ்மேனா பார்த்தாங்கன்னா நீங்க சொல்றது நடக்கும். பட் அவரை ஆல்ரவுண்டரா தான் பார்ப்பாங்க.
உங்களுக்கு நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிளேயர், இப்போ கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற ஒரு பிளேயர், நான் ரொம்ப டீட்டெயில் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். ஒரு லெஃப்ட் ஹேண்டர், அவரே கூட இந்த ஸ்குவாட்ல இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அவர் வந்து சூப்பராக போலிங் போடுவார். ஆனால் போலிங் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேங்கிறார். ஏன்னா நான் போலிங் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த ஃபிஃப்த் பொசிஷனுக்கு என்ன வச்சிருவாங்க, அப்போ என்னால் ஓப்பனிங் ஆட முடியாது, நான் ஓப்பனராகவே இருந்துட்டு போறேன்றாலாம். ரோஹித் சர்மாவோட எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. So this is what is happening. அதனால தூபேவை ஒரு ஆல்ரவுண்டராக பார்ப்பாங்க. ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஃபாஸ்ட் bowling allrounder இருக்காரு, அதனால எனக்கு இன்னொரு ஃபாஸ்ட் bowling allrounder ஏன்னு டிராவிட் நினைப்பாரு.
இது ஃபார்ம் போ ஃபார்ம் படி இது பண்ண மாட்டாங்களா? ஏன்னா இப்போ ஹர்திக் பாண்டியா ரீசெண்டாக பேட்டிங்கும் it's not original O G Hardik பாண்டியான்னு சொல்லலாம்.
S,
பவுலிங்லேயும் ஓஜி அவரால் ஒரு ஆள் நாலு ஓவரே அவரால் போட முடியல, because ஃபிட்னஸும் இருக்கு.
அதுதாங்க நான் சொல்றேன். அப்படி இருக்கிற ஆளை எடுத்துட்டே போவானாங்கிறேன். அவருக்கு பதிலா நீங்க KL Rahul ஏதாச்சும் எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம், ஒரு நல்ல ஓப்பனர். நான் என்ன சொல்றேன், பாண்டியா, அதாவது என்னோட ஃபிஃப்டீன்ல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாண்டியாவே இல்லை. If you want, நான் என்னோட ஃபிஃப்டீன் வந்து கொஞ்சம் ஃபன்னியாக நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக வராதுன்னு சொல்லியே தான் நான் சொன்னேன். அந்த நிமிஷம் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜெய்ஷ்வால், ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் வந்து கோலி, ஜடேஜா, அதுக்கப்புறம் பந்த், தூபே, ரிங்கு சிங், அதுக்கப்புறம் வந்து இவர் Kuldeep Yadav. I won't pick Axar Patel. எனக்கு வந்து அக்சர் பட்டேல் ஓவர்சீஸ்ல பெரிய ரெக்கார்டு இல்லை. குல்தீப் யாதவ், அதுக்கப்புறமா வந்து இவர் ரெண்டு ஃபாஸ்ட் bowlers Sandeep and Bumrah, இன்னொரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் நம்ம இவர் வாஷிங்டன் சுந்தர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேர் லெஃப்ட் ஹேண்டர்ஸ். ஆனால் இது சூப்பரான டீம். ஏன்னா என்கிட்ட மூணு ப்ராப்பர் ஸ்பின்னர் இருக்காங்க. சிவம் துபே பார்ட் டைமாக ரெண்டு ஓவர்ஸ் போட்டு நல்லா ஓரளவு கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு ஆள். அப்புறம் சந்தீப் சர்மா இருக்காரு, பும்ரா இருக்காரு. இதை விட எனக்கு வந்து போலிங் பிரச்சனை தேவையில்லை. அண்ட் பேட்ஸ்மேன்ஸ் கடைசி வரைக்கும் லாஸ்ட் ரெண்டு ஃபாஸ்ட் பாலர்ஸ் தவிர எல்லாருமே நல்லா, குல்தீப் கூட ரெண்டு சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஆளு.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக நேற்று நல்லா பண்ணியிருந்தார் match.
And take it from me, என்னுடைய கெஸ்ஸு கரெக்டாலாம் இல்லாமல் போகலாம், பட் நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், left handers will dominate this World Cup. Left handers வந்து அன்ஆர்த்தடாக்ஸ்னு சொல்லுவாங்க கிரிக்கெட்டில். அந்த அன்ஆர்த்தடாக்ஸுக்கு தான் நிறைய பதில்கள் கிடையாது போலர்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அதுவும் இந்த வேர்ல்டு கப்பில் வெஸ்ட் இண்டீஸும் கிட்டத்தட்ட செத்து போன ட்ராக்கு, யூஎஸ்ஏவும் பேட்டிங் பிச்சு, ரெண்டு இடத்துலையுமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தான் கலக்குவாங்க. ஸோ அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ்ல டிராவிஸ் ஹெட்டை பண்ண நம்ம பயப்படுறோம். பட் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், டிராவிஸ் ஹெட்டு ப்ராப்பரான ஒரு ஸ்பின் டெலிவரி இல்லைன்னா கொஞ்சம் ஷார்ட் ஆஃப் the லென்த்துக்கும் முன்னாடி பிச் பண்ணி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டால் டிராவிஸ் ஹெட் காலி அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி கடந்த ரெண்டு மேட்ச் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்ல அவுட்டு, சரிங்களா? ஸோ ட்ரா அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், மறுபடியும் நம்ம ஆடியன்ஸ்க்கு ஜாலியாக சொல்கிறேன். இவ்வளோ நீங்கள் பாராட்டுற டிராவிஸ் ஹெட்டு ராஜஸ்தான் ராயல்ஸில் அஸ்வினுக்கு முன்னாடியே ஓவர் கொடுத்தா ரெண்டு ஓவர் தாண்ட மாட்டார். ஸோ டிராவிஸ் ஹெட் மட்டும் கிடையாது, அவரை வச்சு மட்டும் நான் சொல்லலை, மற்ற லெஃப்ட் ஹேண்டர்ஸையும் சேர்த்து left handers will dominate this World Cup. So என்ன கேட்டால் சிவம் துபேவை ஒரு லெஃப்ட் ஹேண்டராக கன்சிடர் பண்ணி நீங்கள் டீம் லெவலில் யூஸ் பண்ணணும். நான் சொன்ன டீம்ல ஏழு லெஃப்ட் ஹேண்டர்ஸ், பாண்டியாவுக்கும் ஸ்கைக்குமே இடம் இல்லை. ஆனால் இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. They will see him as a allrounder. Already ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காங்கன்னு தான் பார்ப்போம்.
இல்லை, KL Rahul-அ இங்கே நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோமான்னு தோணுது. ஏன்னா ஒரு ஸ்லோ ட்ராக்ல வந்து நிறைய ஆடி இருக்காரு KL Rahul. டெஸ்ட்டுக்கும் சரி ஓடிஐக்கும் சரி இந்தியாவுக்காக நிறையா ஸ்லோவாக ஆடி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. சஞ்சு சாம்சன் ஐபிஎல் ரெக்கார்டை வச்சு இது பண்ணியிருக்காங்களா? இல்லை KL Rahul-உம் நல்லா தான் பேட்டிங் ஆடி இருக்காரு ஐபிஎல்ல.
சரி, நான் வந்து KL Rahul-ஓட news I have to clarify again. அவருக்கு ஏதோ ஒரு இன்ஜுரி கன்ஸ்ட்ரைன்ட் இருக்கிறதா நான் படித்தேன். பட் அது கன்ஃபர்ம்டு இல்லை. I have to revisit. But என்னோட ஃபிஃப்டீன் லிஸ்ட்டில் KL Rahul-அ பேக்கப் கீப்பராக நான் வச்சிருந்தேன். மெயின் கீப்பராக ரிஷப் பந்த் வச்சுட்டு KL Rahul-அ பேக்கப் கீப்பராக தான் நான் வச்சிருந்தேன். ஏன்னா அவர் மூலமாக நமக்கு ஒரு ஓப்பனரும் கிடைக்கிறாங்க. What if suddenly ஒரு ஜெய்ஸ்வால் வந்து ஒரு எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னா, அப்போ இவரை நம்ம ஒரு ஓப்பனராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். So K L Rahul is always better than Sanju Samson with his experience in World Cup also. ஆனால் சஞ்சு சாம்சனுக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, அப்சல்யூட்லி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஐபிஎல்ல அவர் காட்டின பர்ஃபார்மன்ஸ் தான். அக்சர் பட்டேலே அதனால தான் வந்தார். ஆனால் ஒரு ரெண்டு மேட்ச் தான் அவர் நல்ல பேட்டிங், ஃபாஸ்ட் பேட்டிங் பண்ணார். ஒரு ரெண்டு மேட்ச் நல்லா போலிங்கும் போட்டார். பட் அதனால அவர் கொண்டு வந்திருக்காங்க. அகைன் ராகுல் Dravid has got a lot of interest on Axar Patel. அது ஏன்னு எனக்கு சீரியஸாக புரியல. அவர் நல்லா விளையாடினா எனக்கும் சந்தோஷம் தான். பட் ஓவர்சீஸில் அவர் ஒரு வேல்யூ ஆட் பண்ண மாதிரி நான் பார்க்கவே இல்லை. போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியா விளையாடும் போது என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை தான் இப்பவும் பண்ணுறாங்க. அக்சர் பட்டேல் எடுத்துகிட்டு போனாங்க. மேக்ஸிமம் மேட்சஸ் அவருக்கு ஓவரே கொடுக்கல. அப்புறம் மேக்ஸிமம் மேட்சஸ் அவர் விளையாடவும் இல்லை. அவர் ரொம்ப சொதப்புனார். விளையாடுற மேட்சும் ரொம்ப சொதப்புனார். வேறாஸ் வந்து உங்களுக்கு இவர் நல்லா அஸ்வினை வச்சிருந்த மேட்சே அவர் குரூஷியல் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. So Axar Patel again is on the team. And again K L Rahul miss பண்ணது வந்து it is a disappointment for me. என்ன கேட்டால் சஞ்சு சாம்சன் பதிலா நான் KL Rahul தான் எடுத்துட்டு போயிருப்பேன். Again Sanju Samson is a good player, but consistency is lacking. ஆனால் KL Rahul இவங்க சூஸ் பண்ணல. அதுக்கான ரீசன் இன்ஜுரின்னு ஒரு ஆர்டிகல் படிச்சேன். பட் எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரியல. மேபி இந்த ஐபிஎல் ஃபார்மேட்டை பார்த்து அக்சர் பட்டேல் எடுத்த மாதிரி சஞ்சு சாம்சன் எடுத்து.
சகலோட கம்பேக்குன்னே சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட்டு நிறையா வேர்ல்டு கப் வந்து அவரை வேணாம் ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. இந்த தடவை ஸ்லோ ட்ராக்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸ்பின் ஸ்ட்ராங்காக இருக்கும். லைக் குல்தீப், சகல், இன்னொன்று அக்சர் பட்டேல், ஜடேஜா, நாலு ஸ்பின்னர்ஸ் தரமாக இருக்கும். ஃபாஸ்ட் பவுலிங்கில் ஏதாச்சும் லேக் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஃபாஸ்ட் போலிங்கில் எனக்கு வந்து சந்தீப் சர்மாவை எடுக்காதது மிகப்பெரிய disappointment. Excellent bowler. Is not just a deck and a yorker bowler. அவர் வந்து டெக்கில் போட்டு ஒரு லென்த்தி டெலிவரி கரெக்டாக போடுற ஒரு bowler மட்டும் கிடையாது. சில நேரங்களில் ஷார்ட் பிச்சும் ரொம்ப அழகாக போடுறாரு. சில நேரங்களில் ப பவுன்சர் சூப்பராக போடுறாரு. இந்த எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு, கடந்த ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ரெண்டு ஓவரில் அவரும் ஆவேஷ் கானும் பண்ண கண்டெயின் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு.
பவர் பிளேயில் ஸ்விங்கும் பண்ணுவார்.
ஸோ அவரை மாதிரி ஒரு போலரை விட்டுட்டு போனது எனக்கு ஒரு மிகப்பெரிய disappointment. And Avesh Khan of course அதை வந்து சிக்ஸ்டீன் மேலே தான் வச்சிருக்காங்க. பட் எனக்கு என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்னா மறுபடியும் முகமது சிராஜுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது. Mohammed Siraj is excellent bowler. இப்போ தான் நான் சொன்ன ஃபைஃபர் எடுத்தாரு. ஆனால் அவர் டி டுவெண்ட்டியை விட டெஸ்ட்டில் நல்ல போலர். எப்படி வந்து இப்போ இவர் இருந்தார் தெரியுமா, நம்ம புஜாரா இருந்தார்ல, அவர் நல்லா விளையாடுறான்றதுக்காக நீங்கள் அவர் வந்து டி டுவெண்ட்டியில் கொண்டு வந்தோம்னா தலையில நம்ம தலையில நம்மளே கொட்டிக்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி Siraj is an excellent bowler. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் அதே மாதிரி அந்த நேஷனல் இன்ஸ்டிங்க்ட் உள்ள பிளேயர், என் கண்ட்ரிக்காக நான் எதாச்சும் பண்ணணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பிளேயர். அவரும் ஷெட்யூல் தாக்குறோம், ஓகேங்களா. ஆனால் எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா சிராஜ் இஸ் அவரை வந்து டி டுவெண்ட்டியில் யூஸ் பண்ணி லிமிடெட் ஓவர்ஸ்ல அதிகமாக யூஸ் பண்ணி அவரோட ஃபார்மை நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவர் பாருங்க இந்த வேர்ல்டு கப் ஃபைனல் எடுத்துட்டு போய் இருபதாவது ஓவர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ சிராஜை இன்க்ளூட் பண்ணியிருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்பீங்க, அப்போ யார் தான் சார் இருக்கா?
ஒரு பக்கம் இவரும் வந்து இன்ஜுரியில இருக்காரு ஷமியும், அது ஒரு பெரிய ப்ளோ தான். Why not Bhuvneshwar Kumar? See சூப்பர்.
Natarajan நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதுதான் நான் அடுத்து சொல்ல வரேன். சி நானா நான் புவனேஸ்வர் குமார் முதல்ல நான் சொல்றேன். ஏன் முதல்ல சொல்றேன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. அவர் இது வரைக்கும் இந்த வேர்ல்டு கப்ல நான் விளையாட வச்சு அவர் ஒண்ணுமே பர்ஃபார்ம் பண்ணலப்பா. சொல்லுங்க பார்ப்போம். அக்சர் பட்டேல் நான் சொல்லுவேன், நீங்க வந்து புவனேஸ்வர் குமார் சொல்ல முடியுமா? அவருக்கு ஒரு இன்ஜுரி கன்ஸ்டன்ட் இருக்குன்னா அப்ப ஹர்திக் பாண்டியா எடுத்திருக்கீங்களே. இப்ப கூட இந்த டோர்னமெண்ட்ல கூட ஓரளவுக்கு நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு அவர். நட்ராஜ் அடுத்து சூப்பரா போட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பிக் பண்ணிருக்கலாம். சந்தீப் சர்மாவை கண்டிப்பா பிக் பண்ணிருக்கலாம். மறுபடியும் இவங்க சிராஜோட வலையில போய் விடுறாங்க. ஆஹ் அது வந்து எனக்கு ஒரு சின்ன
நான் மூணாவது ஃபாஸ்ட் பவுலராக வந்து ஹர்ஷதீப் சிங்கை கொண்டு போறாங்க. நல்ல ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்.
இது நல்ல மூவ்
பட் வந்து அவர் லாஸ்ட் வேர்ல்டு கப்பே வந்து நினச்ச மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலை. லாஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு பாபர் அசாம் ரிஸ்வானோட விக்கெட் எடுத்தாரு.
இல்லைங்க. ம்
பட் அதுக்கப்புறம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் இங்கிலாந்து கூடயும் அவருக்கு எந்த இதுவும் பண்ணல. ஐபிஎல்லையும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம சொல்ற மாதிரி இல்லைல்ல.
இல்லைங்க, சி அதை தான் நான் சொல்றேன். மறுபடியும் ஐபிஎல்ல பார்த்து மட்டுமே நான் முடிவு எடுக்கக்கூடாது. நான் சந்தீப் சர்மாவை சொன்னதே ஐபிஎல் வச்சு மட்டும் இல்லை, அது ஒரு எக்ஸாம்பிள் தான் கோட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான் சீரீஸ் ஆகட்டும், இல்லைன்னா அவுட் சைட் இந்தியா சீரீஸ்லுமே அவர் நல்லா போட்டார். அவரும் முகேஷும் சூப்பரான காம்பினேஷன் போட்டாங்க. ஸோ நான் வந்து அர்ஷ்தீப் சிங்கோட டிசிஷனை சர்ப்ரைஸாக பார்க்கல. ஏன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் வேணும். வேற யாரும் நீங்கள் லெஃப்ட் ஆர்ம் பவுலர் எடுப்பீங்க? லெஃப்ட் ஆர்ம் டெக் பவுலர் கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த வகையில் I think வேற வழி இல்லாமல் அவரை பிக் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், ஏசியா கப்ல ருத்ராஜ் கெய்க்வாடோட கேப்டன்சியில் விளையாடும் போது he bowled well. எக்ஸ்பென்சிவாக சில நேரங்களில் போயிருந்தாலும் குரூஷியல் மொமெண்ட்ல விக்கெட் எடுத்திருந்தார். ஸோ மறுபடியும் நீங்கள் கேட்கலாம், அப்போ அங்கெல்லாம் கொஞ்சம் வீக் ஆப்பனன்ஸ் தானே. But cup is a cup. அதே ப்ரெஷர், இந்த ப்ரெஷரில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அங்கே இருந்தது. ஸோ அந்த ப்ரெஷரில் போல போலிங் பண்ணக்கூடிய அபிலிட்டி இவருக்கு இருக்கு. ஸோ அர்ஷ்தீப் சிங்கை நான் கொஸ்டின் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் போலர் நமக்கு கண்டிப்பாக வேணும். அதனால தான் அவர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வேற நமக்கு வந்து ஸ்பின்னருக்கு ஆல்ரெடி நம்ம லெஃப்ட் ஆர்ம்ஸ் நிறைய வச்சிருக்கோம். ஸோ ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வேணும், அதனால தான் எடுத்திருக்காங்க. இதை பற்றி பேசும்போது இன்னும் ஞாபகம் வருது, ருத்ராஜ் கெய்க்வாட் இல்லைங்கிறது எனக்கு வருத்தம். எனக்கு வந்து என்ன கேட்டா என்ன கேட்டா நீங்கள் வந்து ஸ்கை பாண்டியா இல்லைன்னா சஞ்சு சாம்சன், மறுபடியும் சஞ்சு சாம்சன் எல்லாம் ருதுராஜ் கெய்க்வாட் பிக் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னொரு ஓப்பனர் நமக்கு கிடைச்சிருப்பாரு. அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்கலாம், அப்போ நம்ம கிட்ட கீப்பர் ஒருத்தர் மட்டும் தானே இருப்பாங்கன்னு. But again again it's it's a question of lot of in and out. என்ன கேட்டால் நான் வந்து ஸ்கை எடுத்திருக்க மாட்டேன், நான் தைரியமாக ருதுராஜ் கெய்க்வாட் தான் எடுத்திருப்பேன்.
இல்லை, ஸ்கை பெஸ்ட் டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேனாக இருக்காரு. லாஸ்ட் டூ இயர்ஸில் ஐ ஒரு டி டுவெண்ட்டியில் பெஸ்ட் பேட்ஸ்மேனாக இருக்கு.
அவர் கேப்டன்சி பண்ணியே ஜெயிச்சாருங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நான் இப்பவும் அதே வெங்கட் பிரசாத் இதே இன்டர்வியூல தான் சொன்னேன், போன வேர்ல்டு கப்ல அவர் நல்லா விளையாடினாரு, ஆல்மோஸ்ட் மேன் ஆஃப் சீரிஸ் மாதிரி ஆடினாரு. பட் திருப்பியும் சொல்றேன், அவர் ஆஃப் சைடு யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரே ப்ரோ. நான் நான் தூ நான் வந்து என்கிட்ட ஐடியா இருக்கு அவர் தூக்குறதுக்கு. அவருக்கு வந்து அவுட் சைடு ஆஸ்டம் பால் நல்ல ஒய்டா போட்டு டீவியேஷன் பால் போடணும். டீவியேஷன் பால் போட்டுட்டு நீங்க பின்னாடி அதே ஃபைனல் ஒரு ஆள் வச்சீங்கன்னா அழகா எஜ் வாங்கி கேட்ச்.
இல்லை, அவரை நம்ம சொன்னதே வந்து அவர் ஒரு த்ரீ சிக்ஸ்டி பிளேயர், நிறையா ஷாட் ஆடிக்கிட்டு இருந்தார். இப்போ இன்ஜுரியிலேருந்து வந்திருக்காரு. இந்த ஐபிஎல்லையும் வந்து ரீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருல.
நல்லா பெர்ஃபார்ம் பண்றாருங்க. பட் அவரோட நான் திருப்பி அதான் சொல்றேன், டிஸ்க்ளைமர் போட்டு சொல்றேன், ஆஃப் சைட்ல அவர் ஆடினாருன்னா நல்ல பிளேயர் தான், நான் மறுக்கலையே.
ஸோ அவரை நம்ம பேக்
ஆஃப் சைட்ல ஆட மாட்டேங்கிறாருன்றது தானே கன்சர்ன். ஆஃப் சைட்ல நீங்க ஆடணும். அதுக்கு நான் ருதுராஜ் கெய்க்வாட் எக்ஸாம்பிள் காமிச்சேன். அவர் எவ்வளவு அழகா ஆஃப் சைட்ல விளையாடுறாரு. இந்த டோர்னமெண்ட்ல நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணுங்க பாஸ். லெஃப்ட் சைட்ல சுழட்டி சுழட்டி திருப்பி அடிக்கிறவங்கள விட பாலோட ஃபேஸை யூஸ் பண்ணி ஆஃப் சைடில் அடிக்கிறவங்க தான் நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு டெக்னிக் மாதிரி ஆயிடுச்சு. இதே தான் இந்த வேர்ல்டு கப்லையும் பண்ண போறாங்க. லாஸ்ட் ஸ்லாக் ஓவர்ஸா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் wide போடு, எவ்வளோ வைடு வருது. ஏன்னா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால போடு, அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் யாக்கர் போடு, இதே தான் டெக்னிக். இதை தவிர்த்து வேற ஏதாவது ஒன்று பண்றாங்களா? இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால் அழகா தட்டி ஒரு சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஆளா இருந்தா obviously you got great chance for for finishing. அந்த அபிலிட்டியை இவர் வெளியே கொண்டு வரணும். இப்பவும் சொல்றேன், இவர்கிட்ட இல்லைன்னு நான் சொல்ல பாத்துக்கோங்க. ஏசியா கப்புக்கு முன்னாடி, சாரி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவோட சீரீஸ் ஆடணும். அதுல இவர் செம்மையா கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஒரு மேட்ச் வெறும் ஆஃப் சைடு மட்டுமே ஆடி ஐம்பது ரன் வச்சார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆமாம்.
Asia against Australia before the World Cup சொல்லி அமிச்சாங்க, நீ ரெண்டு மேட்ச் வந்து லெக்ல அடிச்சு அடிச்சு அவுட் ஆற, இந்த முறை நீ ஆஃப் சைட்ல தான் ஆடணும் அப்படின்னு சொல்லியே அமிச்சாங்க.
ஆமாம், first ரெண்டு டக் ஆனாரு, தேர்ட் மேட்ச்
ஆஃப் சைட்ல ஆடி சூப்பரா கொண்டு வந்தாரு. மறுபடியும் வேர்ல்டு கப்ல அதே லெக் சைடு வியாதி வந்துருச்சு.
இங்கே ரூத் ருத்ராஜோட பொசிஷன் வந்து ரோஹித் சர்மா இருக்கிறவரை மேபி ஒரு ரோஹித் சர்மா வந்து கேப்டனாக இந்தியாவில் லீட் பண்ணும்போது அந்த இடத்த வந்து விட்டு கொடுக்கும், அந்த இடத்துல தான் ருத்ராஜ் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு என்னோட இது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இது நான் நியாயமான கால் தான். ஏன்னா ருத்ராஜ் ஒரு captain and also opener. அவர் ஒரு எழுதி வச்சுக்கோங்க, is wonderful captain. நான் இன்ஃபேக்ட் அவர் இருக்கிற அவர் அவரும் சுப்மன் கில்லும் இருக்கிற நம்பிக்கையில தான் ரெண்டு பேர் போட்டி போடுவாங்க, ஜிடி வந்து ஃபைனல் வரும்னு நினைச்சேன். பட் செம்மையா சொதப்பிட்டாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ருதுராஜ் கெய்க்வாட் ஆல்ரெடி இந்தியாவை கேப்டன்சி பண்ணி நமக்கு ஒரு பெருமை தேடி கொடுத்துருக்காரு, ஒரு மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு ஜூனியர்ஸ் டீமை லீட் பண்ணி. ஓகேங்களா? So he is definitely potential. ஒருவேளை நீங்க சொல்ற பாயிண்ட் வேலிடா இருக்கு. ஏன்னா ரோஹித் சர்மா ஒரு கேப்டன் அண்ட் ஓப்பனர், ஆல்ரெடி இன்னொரு ஓப்பனரா ஜெய்ஸ்வால் இருக்காரு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு ஓப்பனரா யாரை கொண்டு போறது அப்படின்ற கொஸ்டின் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். பட் அகைன் ஒரு பேக்கப் ஓப்பனரா இவரை கொஞ்சம் எடுத்துட்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்.
ரொம்ப நன்றி இவ்வளவு ஷேர் பண்ணியிருக்கேன். வேர்ல்டு கப் தொடங்க போகுது, ஐபிஎல் முடிஞ்ச உடனே வந்து வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தொடர்ந்து இது எல்லாத்தையும் பற்றி பேசலாம். நன்றி.
இன்னொரு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் இந்த சேனல் மூலமா, வேர்ல்டு கப் ஐபிஎல் முடிஞ்சோடனே தொடங்குது, டெஃபினட்டாக நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஒலிம்பிக்ஸும் ஆரம்பிக்குதுங்க. நம்ம டீமுக்கு வந்து நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு. நீங்க நீரஜ் சோப்ரா மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஜாவ்லின்ல. அதை தவிர்த்து ஒரு ஷூட்டிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு வெயிட் லிஃப்டிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஆரோவாக இருக்கட்டும், இதுலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பயங்கரமான பொட்டன்ஷியல் இருக்கு. இந்த டைம் அத்லெட்டிக்ஸ்லேயே நிறைய சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு அதெல்லாம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாக்ஸிங்ல நம்ம நிறைய சாதிச்சிருக்கோம், ஜாவ்லின்ல சாதிச்சிருக்கோம், ட்ராக் ஈவெண்ட்ஸ்ல இன்னும் நிறைய வர வேண்டியிருக்கு. இந்த டைம் பேட்மிண்டன்ல நிறைய சாதிச்சிருக்கோம். பட் அதெல்லாம் தாண்டி நம்ம சாதிக்காத ஈவெண்ட்ஸ்ல இந்த முறை நம்ம சாதிக்க போறோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.
தன்னானே தன்னானே rubiluxpaint.